போயிருக்கேன், ஆனால் லைவ்ல வாங்கினேன்னாங்க. அந்த ஆள ஒரு லைவை போட்டேன். தம்பி இன்னும் ஜாயின் பண்ண மாதிரி தெரியலையே. ஆமாம்
எந்த லைவ் நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், லைவ் டுகெதர் போட்டிருக்கேன். முத்துக்குமார் தம்பி ஆளை காணுமே.
அவங்க ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணாதான் காட்டுமா உங்களுக்கு?
ஆமாம், வந்து ஜாயின் பண்ணணும். அவர் ரெக்வஸ்ட் ஜாயின்னா என்னமோ கேட்கும், எனக்கும் சரியா தெரில. பயக்க சரி வாங்க வாங்கங்கான்ட்டு ஒரு லைவ் போட்டேன். ஆமாம், பூசை மதிய பூசையை முடிச்சாச்சு.
நீங்க அனுப்பிட்ட லிங்க்ல வந்து இந்த வீடியோ வரல, வேற வீடியோ.
ஓ, அப்படியா வந்திருக்கு.
ஆமா, நான் இப்போ
ஓ, அதான்
வேற நோட்டிபிகேஷன்ல தான் போனேன். நீங்க ஷெட்யூல் போட்டதுல வரல.
அக்செப்ட். ஓ சரி சரி, அக்செப்ட் கொடுங்கன்ட்டு பையன் வந்தால் தானே அக்செப்ட் கொடுக்க முடியும்.
இப்போ இதாகுதுன்னு நினைக்கிறேன்.
நான் ஷேர் பண்ணுவோம் இல்லை.
ஒரு நிமிஷம்.
விரதம்லாம் அருமையாக போயிட்டு இருக்கு. அம்பாள் நிச்சயத்தைப்படி அருமையாக போயிட்டு இருக்கு. இப்போதான் பூஜையை முடித்தேன். நான்
ஆ, நீங்க ஷெட்யூல் போட்டதுல.
சாமிகள் உன்னை நான் தாலி கட்டியிருந்தேன், இன்னைக்கு காலையில தான் கீழே விழுந்துட்டேன், கலந்தது என்ன? ஏதோ கேட்காங்க. அதாவது அண்ணா நான் தாலி கட்டியிருந்தேன்ட்டு ஏதோ கேட்காங்களா? உன்னைன்னு உள்ள வந்தாச்சா? முத்துக்குமார் எங்க வந்திருக்கான்? உள்ள வந்தாச்சுங்க. அண்ணா அக்கா சாமி ஆடுவாங்களா? யாரப்பா அது? எத்தனை நேரம் கேட்காங்க? இல்லை, ஓ இது இந்த புது ஆளா? அன்னைக்கு ஒருத்தங்க கேட்டாங்க, ஒரே ஆளு 2-3 நேரம் கேட்டாங்க. இல்லைங்க, அக்கா அவங்க பாட்டுக்கு சிரிச்சிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. நமக்கு பூ கட்டி தருவாங்க. சாமிக்கு சாமி அறையை சுத்தப்படுத்தி விளக்குகளுக்கு சந்தனம் குங்குமம் வைக்கிறதுன்னு அனைத்து உதவிகளும் செய்வாங்க. விளக்கு கழுவி தர்றது, இந்த வாள் எல்லாம் அக்கா தான் கழுவி கொடுத்தாங்க. தீபக்கரண்டி மேலே எறியக்கூடிய அந்த சின்ன அனைத்து உதவிகளும் அக்கா செஞ்சு தருவாங்க. ஆமா தம்பி முத்துக்குமார் ஒரு லிங்க் அனுப்பியிருக்கேன் பாருங்க, வந்து ஜாயின் பண்ணுங்க. அதாட்டா நீங்க ஒரு நாள் லைவ் டுகெதர் போடுங்க, அண்ணன் வந்து ஜாயின் பண்ணுதேன். ஏன்னா ஆடு ஆகுறார.
ஆ.
இன்னைக்கு அம்பாள் நிச்சயத்தைப்படி லைவ் விழணும்னு இருந்திருக்கு கரெக்டா. ஏன்னா என்ன பார்த்துட்டுங்க, விஎம்எஸ் பக்தி உலகம் கடைக்குள்ள நிக்காப்புல தம்பி. தம்பி காளிப்பறையில வைக்கிறது மாதிரி நல்லா உயரமான போட்டோ, அந்த காளி போட்டோ என்ன விலைன்னு சொல்லி அப்படியே லைவ்ல சொல்லுங்க.
அண்ணா இது 2000 அண்ணா 2000 சில்லறன்னாங்க.
ஆடியோ
எவ்வளோன்னாங்க?
2500.
2500 அந்த போட்டோ.
அத்தாடி, அது சரி. நான் நம்ம பய ஒருத்தன்ட்ட பார்த்தா 500 ரூபாய்க்குள்ள இருக்கும்பா, பார்த்து வாங்கி தரேன்லாம் சொல்லிவிட்டேன்.
ஆமா. ஆனா கரெக்டா நம்மளோட இடுப்புக்கு கொஞ்சம் சைஸ் கம்மி.
ஓ ஓ, இடுப்பு வரைக்கும் இருக்கோ? சரி சரி சரி.
ஆமா ஆமா. ஆ ஆ.
விஎம்எஸ் தானே, நம்ம இணையதமிழ்னு சொல்லி வந்து வாங்கிடுவோம்.
இது எவ்வளோ? இனிய தமிழ்னா யாருன்னு கேட்காத.
அண்ணா எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணா, சென்னையில மகாலிங்கம் மாலைங்க எங்க வாங்குற காளி வேஷம் புரியலையே சரியா. அதாவது மாலை வாங்கணுமா? தரமா இருக்கு போட்டோ. நம்ம பாதையிலையும் சாமிமார்கள்லாம் 3 போட்டோ மாத்துங்க, ரொம்ப வருஷமா வச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வருஷம் மாத்தணும். இருந்தாலும் 2500.
அண்ணா இந்த போட்டோ 600 ரூவாண்ணே.
இது 600 ரூபா.
அதானே நானும் நம்ம ஃபைல்ல கேட்டப்ப அப்படிதான் சொன்னேன், ஒரு 550 அந்த ரேஞ்சில் இருக்குன்ட்டு. ஆனா இது உயரம் கம்மியும்.
கீழே வச்சு காட்டுங்க. உயரம் தான் இருக்குல்ல.
வச்சு நம்ம ஃபேண்ட் நீளத்துக்கு இருந்த மாதிரி இருக்கு. என்ன சரி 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 பாப்போம்.
இது 600 ரூவாண்ணே.
காளிப்பறையில வைக்கிறதுக்கு நல்லா பெரிய போட்டோவா வாங்குங்க அப்படின்னு நான். சரி, ஒரு சாமியாடி நான் பொறுப்பு, கொஞ்சம் ரூபா தந்துடுறேன் என் செலவுலன்னா.
ம். ஆ
ஆமா, அந்த சாமியாடி இந்த லைவ் பார்க்கானான்னு தெரியல. ஒரு போட்டோ 2500ங்கும் போது நம்ம வந்து பேசிக்கிட்டோம். என்ன அம்பாளுடைய அருட்பிரசாதம் கையில இருக்கு, அதுக்குள்ள தரிசனம் முடிச்சாச்சாயா? கூட்டமா இருக்குன்னு சொன்னேன்.
ஆமாண்ணே முடிச்சு. ஆமா நம்ம நேரத்துக்கு கரெக்டா லைன் முன்னாடி விட்டாங்க.
லைன்ல முன்னாடி விட்டாங்களா? இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்திட்டீங்களா? எங்க கோயில் தான்ட்டு.
இன்சூரன்ஸ் தான் பயன்படுத்தல, உள்ள போயாச்சு.
அப்படியா?
எந்த இன்னொரு போட்டோ கேட்கவா?
நானும் நம்ம இனிமேதான் வந்தோம் கோயிலுக்கு.
சரி சரி, சந்தோஷம்.
வணக்கண்ணே.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே.
சரி, சந்தோஷம். வாரம் ஒரு நாள் கடைக்கு காளிப்பறைக்கு போட்டோஸ் எல்லாம் வாங்கணும்.
ஆமா
வாங்க எடுத்துருவோம். இப்போ இங்க அதான் போட்டோ காலி வரைக்கும் கேட்டுட்டு இருக்கிறோம்.
சரி.
இப்போ காளிபுரைக்கு தான் பாத்துட்டு இருக்கு.
ஆமா, காளிப்பறைக்கு தான்.
இல்ல இவங்க காளிபுரைக்கு போட்டோ பாத்துட்டு இருக்கு.
நம்ம பசங்களாம் சேர்ந்து புதுசா செட் வைக்க போறாங்க.
ஓ, பாத்துட்டு இருக்காங்களோ? சரி சரி சரி.
அது காலி பறைக்கு தான் போட்டோ பாத்துட்டு இருக்கிறோம்.
பாத்துட்டு இருக்கீங்களோ? சரி சரி.
ஏன்னா வரும்போது கோயிலுக்கு சரியான கூட்டம். கடற்கரைக்கு போயிட்டு வரோம், கூட்டமே இல்ல.
தல அஜித் குமார் 1500க்கு முத்தாரம்மன் போட்டா காமிக்க சொல்றாங்க ப்ரோ, கொஞ்சம் பார்த்து காட்டுங்க.
1500 ரூபாய்க்கு போட்டோ இருக்கா? முத்தாரம் போட்டோ.
இல்ல வேற மாடல் இருந்தா போதும்.
இல்லக்கா வேற மாடல்
இல்ல, அவங்க வந்து காட்டுனது ஒரு 600 ரூபாய்க்கு ஒண்ணும் காட்டியிருந்தாங்க. அந்தந்த டிசைனை பொறுத்து மாறுபடுது.
1200 ரூபா.
என்ன?
அண்ணா 1200ண்ணே.
ஏன் பிரபல யூடியூபர்கிட்ட விசாரிச்சு பார்த்தா என்ன வேலை சொல்லுவாப்ல?
எந்த யூடியூபரு? அவரா கொள்ளடி பேரு.
அதாவது அதாவது பிரபல யூடியூபர்னு தான் சொல்லணும், இன்னாருன்னு சொல்லக்கூடாது.
அது குட்டி போட்டாவே 800 ரூவா 900 ரூபாம்பாங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
ஏன்னா இது
1200.
1200ண்ணே.
ஆ ஆ சரி ரைட்டு. நம்ம 1200 அஜித்து பாத்துடுங்க.
இதுவும் 1200 தானே அண்ணா?
இந்த இது
இதுவும் 1200.
ஓ சரி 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 சரி.
ஃப்ரேம் பண்ணியிருக்கு.
அது Lamination frame.
ஆ ஆ ஆ.
இது ஃப்ரேம் பண்ணலாம்.
ஓ சரி சரி சரி.
இந்த லேமினேஷன் இப்போ நீங்க அந்த இது பார்த்தது. இது வந்து ஃப்ரேம் 1200.
ஆ ஆ இல்ல லேமினேஷன் தான் கரெக்டா இருக்கும். பிரேமும் கொஞ்சம் கண்ணாடி பிரேம்னா கொஞ்சம் திடீர்னு உடஞ்சிட்டுனா போச்சு.
சரி சரி. இந்த காலி
சரி வந்து பார்ப்போம் என்ன ஒரு நாள்.
900 போட்டிருக்கு.
ஓ சரி தம்பி, சரி சரி.
இதுவும் 1200 தான்.
ஏ பத்ரகாளி படம் காட்டுவீங்களாம் தம்பி? கிஷோர் சாமியாடிக்கு பத்ரகாளி படம் காட்டணுமா?
அது காளி தானே, பத்திரகாளி.
பத்திரகாளி பத்திரகாளி தான் அது. காளி போட்டோம்னா அது தனியா ரெண்டு கை.
அவ்வளவுதாங்க பத்திரகாளி கையை 10 கையெல்லாம் இருக்காதுங்க.
பத்திரகாளி.
இல்ல அதாவது இப்ப தம்பி எதிர்பார்க்கறது என்னன்னா, அந்த ஒரு அந்த சிங்கம், பழைய சிங்கத்துல சாமி அப்படி அந்த அந்த அவனை வதம் பண்ணிட்டு அப்படி ஒரு 10 கையோட இருக்குமே, அந்த போட்டோ தான் தம்பி எதிர்பார்ப்பான்.
அதான் 10 ரூபாய்க்கு. ஆ அதான் அந்த சிங்கத்துல 10 பேர் உட்காந்துச்சு சாமி இருக்குங்களா அந்த மாதிரி சொல்லியாச்சு.
சாமி அரக்கனை வதம் பண்ற மாதிரி அப்படி அருவா ரத்த சொட்ட சொட்ட நிக்கும் பாருங்க ஒரு போட்டோ.
ஆ சரி, இந்த உள்ள போய் எடுக்க போறாங்கண்ணே.
ஆ சரி சரி.
இல்ல அது காமிச்சாச்சு.
எதுல
ஆமா அது காமிச்சிட்டேன். லைவ்ல பாக்குற எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் கிடையாது. கோயிலுக்கு வந்தா சும்மா எடுத்து போடுறோம்.
ஏன் அதெல்லாம் விஎம்எஸ்ல தான் பெரும்பாலான பக்தர்கள் வாங்குவாங்க. அதெல்லாம் சும்மா கேட்டுட்டு போக மாட்டாங்கப்பா, அதெல்லாம் கிளீனா வாங்குவாங்க.
இவனை சொக்காருங்க.
ஏ ஆமா, முத்துக்குமாருக்கு வேண்டிப்பட்டவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்களா, வரிசையா உட்காந்துருக்காங்க பாரு.
என்ன பண்றது?
என்னப்பா இது? இல்ல இல்ல குலசையில ஏதோ திருட்டு சம்பவமாம செய்தி கேள்விப்பட்டியா?
ஆ ஆமா ஆமா, ஐயர் வீட்டுல.
அவங்களே துக்கத்துல இருக்கிறவங்க வீட்டுல போய் இப்படி பண்ணிருக்கானுல.
அண்ணா இந்த மாதிரி
அந்த ஏதோ பிளான் பண்ணி.
அண்ணா இந்த போட்டோ இருக்கு. அந்த ரத்தம் சொட்டுற மாதிரிங்கிற போட்டோ வந்து இப்போ வர்றது இல்லையா?
தம்பி வந்து அதுதான் அவங்க வீட்டுல சின்ன சைஸ்ல வச்சு கும்பிட்டுட்டு இருக்கான். சரி வரலங்கிலோ. சரி சரி.
அண்ணே
அந்த ஆர்டர் பண்ணி வாங்கலாமா? தனிப்பட்ட மாதிரில வைக்க மாட்டாங்களா? நம்மளுக்கு தேவைன்னா அது சொன்னா நம்ம அந்த போட்டோ ரெடி பண்ணி தருவாங்களாம்.
ஓ சரி சரி சரி.
அதுவும் வயலன்ஸ் கேட்டகரிக்குள்ள வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓ சரி சரி.
நன்றிக்கா.
சரி தம்பி.
ஆமா ஐயர் வீட்டுல
ஏ அப்படியே கோயில் சன்னதி வாசலுக்கு வாங்க, காத்திருக்காங்க எல்லாரும். அம்பாள் சன்னதி வாசலுக்கு வாங்கப்பா. நாங்களும்
ஐயர் வீட்டுல வேலை நடக்குது.
எங்கயா?
ஐயர் வீட்டுல ஏதோ வேலை எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க.
வேலைன்னா அவங்க சம்பவத்துக்கு பிறகு இப்பதானே எங்கேயும் அவங்க தாய் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்கன்னு செய்தியில தான் சொன்னாங்க. அன்னைக்கு கொடை அன்னைக்கெல்லாம் பூட்டிலாம் கிடந்தது.
ம், ம்.
இது துர்க்கை அம்மன் தானே?
என்ன அம்மனா? நீங்க வைக்கிற பேர் தான் அம்மனுக்கு.
அப்படியாய்யா? அதுல போட்டாலே எழுதியிருப்பாங்க பாரு இல்லையா?
இந்த இருக்கு பாரு, நான் கேட்ட போட்டோ.
போட்டாலும் ஒண்ணும் எழுதலனே.
அப்படியா?
நான் கேட்ட போட்டோ இந்த இருக்கு பாரு. பழைய முத்தாரம்மன் போட்டோ.
ஐயா ஐம்பொன் திங்ஸ் இருக்கான்னு கேட்காங்க. லிங்கக்கனி மனிஷா கேட்காங்க.
அது ஐம்பன் திங்ஸா?
என்னது?
ஆமா நம்ம
நாளைக்கு சபரிமலைக்கு போவோம், அங்க லைவ் போடுங்க.
ஆமா விநாயகர் சதுர்த்தி மாலை போடலாமா? தாராளமா போடலாம் விநாயகர் சதுர்த்திக்கு. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். காலையிலே சின்ன பையனுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு விடலான்னு பார்த்தா பையன் இது வேண்டாம் அது வேண்டாங்க, தலையில வைக்கிறது போட்டா தலையில வைக்க வேண்டாங்க, கையில மாட்டுறதை கொண்டு வந்தா கையில மாட்ட வேண்டாங்க. ஒரு வழியா கிருஷ்ணருக்கு நாமம் தான் போட்டு வச்சிருக்கு. அதுக்குள்ள ஐயாவுக்கு தூக்கம் வந்துட்டு, சரி கிருஷ்ணர் வெண்ணையை தின்னுட்டு தூங்குங்க என்ன மாதிரி பாலை கொடுத்து பயல தூங்க வச்சாச்சு. ஆமா இங்க வந்தான்னா சும்மா இருக்க மாட்டான். நம்ம இங்க பேசிட்டு இருக்கோமா ஒரு லைவோ என்னமோ, நான் அங்க பூசைன்னா பூசை மைண்ட்ல நம்ம நின்றுட்டு இருப்போம். இருந்தாலும் அப்படியே அறக்க பறக்க இவன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். என்னத்தையாவது உருட்டி விடுவான். ஏன்னா சாமி ரூம்ல மற்ற அது இதுன்னு ஏதாவது இருக்குமா, அதை நோண்டுவான் இதை நோண்டுவான். அன்னைக்கு அப்படித்தான் முத நாள் சாம்பிராணியை பிடிச்சு இழுத்துட்டான். பையன் லைவ் கட் ஆயிட்டான். என்னன்னு தெரியலையே. என்னைக்கு எனக்கு முத்தாரம்மன் படம் காமிங்க,
அண்ணா இந்த போட்டோவை பாருங்க.
இதுல கொஞ்சம் லைட்டா ரத்தம் இது பண்றாப்புல இருக்கு.
பெரிய படம். அண்ணன் சுடுகாட்டு காளி வேஷம் விரதம் பத்தி ஒரு வீடியோ போடுங்க. முத்துப்பாண்டியன் கண்டிப்பா போட்டுருவானே.
அண்ணா நம்ம கேட்டது இந்த மாதிரி போட்டோவை பாருங்க.
உட்கார்ந்தாச்சுன்னா படம் படம்ட்டு அப்படியே பேசிடலாம். இல்ல இது இது வந்து வடநாட்டு காளி இல்ல, கல்கத்தா காளி மாதிரிலாம் இருக்கு. நம்ம பையன் எதிர்பார்க்கறது வேற பார்த்துடுங்க.
கால்ல இருக்கு. கால் கட் ஆயிட்டா?
அதாவது இந்த மாதிரி அருவாலாம் அதே இந்த சிங்கம்லாம் ஒரு கிட்டத்தட்ட மேட்ச் ஆன மாதிரி இருக்கு. ஆனா சாமி படம் வேற.
மியூட்ல போட்டு
ஆமா என்கிட்ட சின்ன பிஎன்ஜி கிடக்கும், போட்டோஸ் எல்லாம் கிடக்கு. எனக்கு கடைக்கு வரும்போது காட்டி வாங்கிடுவோம், கஸ்டமைஸ் ஆர்டர் போட்டுருவோம்.
இடையில போன்
மயானக்காளி வேஷம் பத்தி வீடியோ.
சிவானா சவுண்ட் கேட்க மாட்டேங்க.
ஏன் சவுண்டா?
உங்களோட வாய்ஸ் சுத்தமா கேட்க மாட்டேங்க. என்னோட சவுண்ட் கேட்கா?
நமக்கு என்னாச்சு, ஈ பிடிச்சிட்டான் திடீர்னு. சில நேரங்கள்ல நெட்டு ஸ்லோ ஆச்சுன்னா கேட்கும், கேட்காது. கேட்காம வீடியோ அங்க சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டே இருக்காங்களே. சாமி ரூம்ல உட்காந்து லைவ் பார்த்துட்டு இருக்காங்க.
லைவ்ல ரெண்டு பேரும் இருக்காம பாருங்க. லைவ்ல ரெண்டு பேரும் இருக்காம பாருங்க.
எப்படியா அண்ணா? அம்பாள் வாசல்ல அதான் சாமி அண்ணா வந்துட்டாங்க. அம்பாள் சன்னதி நட அடைச்சாச்சாயா? மணி என்ன ஆகுது? மணி 1:30. ஆமா நட அடைச்சாச்சு போல. என்ன
லைவே வரலையே.
நட?
மெயின் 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 வெளியே வெளியே வாங்க.
ஆமா அடைச்சாச்சு தானே ரூம்ல அப்படிதான் தெரியுது.
இன்னும் வெளியே வாங்க.
அந்த கடையில போட்டோ இருக்காம்பா கிஷோர் சொல்றாங்க.
ஆ ஆ ஆ. ஏன் அந்த போட்டோ பார்த்தானாம தம்பி லைவ்ல போகும்போது வெளியே பார்த்திருக்கான்னு நினைக்காப்ப.
அண்ணே சவுண்டு கேட்க மாட்டேங்கண்ணே, கட் பண்ணிட்டு வரேன்.
சவுண்ட் கேட்க மாட்டேக்கா. சரி, அம்பாள் வாசல் என்னாச்சு அதுக்குள்ள? கட் ஆயிட்டான்.
அவன் கட்டாயிட்டான்.
கட் ஆயிட்டானா என்னன்னு தெரியவில்லை. ஆடு என்ன வந்துட்டான். அவனுக்கு நெட்டு கொஞ்சம் ஸ்லோ ஆயிட்டுட்டோ. என்ன நெட்டு கட். ஆ இப்ப பரவாயில்லையா?
இப்போ கேக்குது.
வீடியோல கேட்டுக்கிட்டு தாண்டே இருக்குது.
என்னண்ணே
ஆ வீடியோல கேக்குதாமே?
தெரியல, சவுண்டு கேட்டு நடுவில் தம்பி போன் போட்டான்.
நடை அடைச்சாச்சு. ஓ ஆ அதான் உனக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்கு. சரி சரி. மாவிளக்கு போடுதாங்க அம்பாளுக்கு.
கோயில் நடத்தி சாத்தியாச்சுண்ணே.
ஆமா தெரிதியா தெரிது.
மணி 1:30 ஆகுது, 2 மணி தான் சாத்துவாங்க இல்லையா?
இல்ல இல்ல 1 மணி தான் கணக்கு. கொஞ்சம் இந்த விசேஷ நாட்கள்ல கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி 1 தானே கணக்கு.
சரி சரி.
1 to 4.
இன்னைக்கு இந்த மாலை போட்டெல்லாம் ஆட்கள் வந்திருக்காங்க.
ஆமா, இனி மாலை போட தினம் போட்டுக்கிட்டே தானே இருப்பாங்க. இது காங்கிரீட்டு கலவை போட ஆரம்பிச்சாங்களா? இன்னும் கம்பு குத்திக்கிட்டே இருக்காங்களா?
அந்தா கம்பு குத்திட்டே தானே இருக்காங்க.
கலவை போடலையே இன்னும் அப்போ?
போடல போட ஆட்கள் வேலைக்கே வரலையே பாருங்க.
என்னப்பா இப்படியே போனா தசராவுக்கும் இதே மாதிரி கம்பை குத்தி வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க போலயே. நல்லதுக்கு இல்ல. இப்படி இவ்வளவு நாள் சும்மா போட்டுட்டு திருவிழா ஆரம்பிக்கும் போது இப்படி கொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தா பக்தர்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆ நிர்வாகம் அதெல்லாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டாமா? எவ்வளவு பெரிய திருவிழா, அதுக்கு முன்னாடி அழகா செஞ்சு சூப்பரா கொடுத்துருக்கலாம். பக்தர்களுக்கு வசதிகளை செஞ்சிருக்கலாம்.
ஆனா இன்னைக்கு அஷ்டமில இன்னைக்கு அம்மனுக்கு விளக்கு போடுறது நல்லது பார்த்துக்கோங்க.
ஆடிக்கொடைக்கெல்லாம். ஓ சரி சரி சரி.
நம்ம காளிக்கு இன்னைக்கு உகந்த நாள் தான் அஷ்டமி.
சரி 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 சரி. அஷ்டமி மறுநாள் நவமி.
ஆமா. இந்த மாட்டுக்கு ஒரு வீடியோ போடுங்க. கோயில்ல மாடு வந்து எல்லாத்தையும் தொல்லை பண்ணிட்டு இருக்கு.
ஏன் மாடு ஒரு குரூப் சொல்லுதாங்க, அது வந்து கோயிலுக்குன்னு நேர்ந்து விட்ட மாடுங்காங்களா? நம்ம தெரியாம என்ன பேசுங்க? அது கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாடா அல்லது உங்க சொந்தக்காரங்க மாடான்னு தெரியலல்லப்பா. உன் சொந்தக்காரங்கன்னா நீ உங்க சொந்தக்கார வீட்டுல சொல்லிட்டு போ. ஆமா, இப்படி நம்ம கோயில்ல நீங்களே அவுத்து விட்டுட்டு உட்கார்ந்தா நல்லாவா இருக்கு? நம்ம பயல்வ ஏசுதான்னு சொல்லிட்டு போ.
நான் அது மாதிரி கடற்கரைக்கு போனேன்.
கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாடு. எப்பமா மறுபடியுமா?
இல்ல போயிட்டு வந்துட்டேன். போகும்போது கடற்கரையில மாலை போடுவாங்கல்ல, மாலை கடை.
ஆமா, ஆமா.
அவங்கள்ட்ட கேட்டேன், மண்டோட்டு மாலைலாம் போடலாமா கேட்டேன். அவங்களே போடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
அவங்க வியாபாரம் பாவம், அவங்க அம்பாள் பேரை சொல்லி மாலை வியாபாரம் பண்ணுதாங்க. நம்ம அவங்கள குறை சொல்ல முடியாது இல்லையா?
இல்ல அவங்களே அது போடக்கூடாது தப்புதான் சொல்றாங்க.
அவங்களுக்கு அது தொழில். ஓ, போடக்கூடாதுன்னு தான் சொல்லுதாங்கங்காங்களோ? சரி, நீ கேட்டதுனால சொல்லியிருப்பாங்க.
ஆ
போடக்கூடாதுன்னு சொல்றவங்க அப்ப ஏன் விற்காங்க?
அவங்களே சொல்றாங்க, வேஷம் போடும் போது அந்த அழகுக்கு வேணா போடலாம்.
பரவாயில்ல, பரவாயில்ல, பாராட்டணும் அவங்கள. ஆமா, இருந்தாலும் நம்ம சாமியாடிகள் புரிஞ்சுக்கிட மாட்டேங்காங்களே.
வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்.
நம்மள கேட்கான், ஏ நீ எதுக்குல தாலி போடல, உனக்கு என்னெல்லாம் இருக்கு, அறிவு இருக்கா அப்படிங்க.
ஆ ஆ
சரிப்பா அறிவு இல்ல, நீ அறிவு இருக்கிற பிள்ளைகள் போடுங்கப்பான்ட்டேன். வேற பதில் என்ன பதில் சொல்லுங்க?
ஆ ஆ.
ஏசுதான்னுவேன். ஏசுதான் தாலி ஏன்பா போட மாட்டேங்க, மண்டை ஓட்டு மாலை ஏன் போட மாட்டேங்கன்னு இனி விட்டா நம்மள ஏசி விடான்னு போல. நீ அம்பாளை பத்தி பேசுத, மண்டை ஓட்டு மாலை போடாம பேசிட்டு இருக்கேன்னு.
ம் ம்
அண்ணா கடைக்காரங்களே சொல்றாங்க, மண்டை ஓட்டு மாலை வந்து ரீசெண்டா ஒரு 5 வருஷமா தான் ரொம்ப ஃபேமஸா கொண்டு போயிட்டு இருக்காங்க சொல்லி இப்ப அதுல மண்டை ஓட்டு மாலை பச்சை கலர்லாம் வந்திருக்கு.
என்னத்த அதான் எல்லாம் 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 அந்த செம்மறியாட்டு கதை மாதிரிதான். ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் நல்ல விஷயத்த இன்னும் ஒருத்தர்ட்ட இருந்து இன்னொருத்தர் படிக்கணும். அதை விட்டுவிட்டு அது வேஷம், அது எத்தனை நேரம் முத்தாரம்மன் எப்படிப்பா உள்ள இருக்காங்கன்னு எல்லாம் விளக்கமா சொன்னாலும் சிலர் ஆ ஆ ஆ சரிதான் சரிதான்னுட்டு அந்த கரைக்கே போயிட்டு ஒரு மாலை வாங்கிட்டு வாப்பா.
<laughs>
ஒருத்தவங்க தாலி கலந்து இருந்துட்டு.
ஆமா, அது கேட்டாங்க, ஒரு இது கேட்டாங்க, நான் மறந்துட்டேன் பாத்தீங்களா.
அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க கடைக்காரங்க? இல்ல கடைக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, பச்சை கலர் மண்டை ஓட்டு மாலை வந்து மாரியம்மனுக்காம்.
கலந்துட்டுலாம் கலந்த மாரியம்மன் எந்த காலத்துலப்பா இருக்கங்குடி ஃபேமஸான கோயில்.
இததான் நாங்களும் கேட்டோம்.
இல்ல இல்ல, அந்த இருக்கிற சாமியை வச்சே பேசுவோம். இருக்கங்குடியில சாமிக்கு என்னைக்காவது மண்டை ஓட்டு மாலை போட்டிருக்காங்களா?
இததான் கேட்டோம் நாங்க, மாரியம்மனுக்கு எப்படிங்க மண்டோட்டு மாலை வரும்னு கேட்டா, இல்ல அது பச்சை கலர் வேஷம் போடுறவங்க போடுவாங்க அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டாங்க சொல்லிட்டு.
ஆ இல்ல, மாரியம்மனுக்கு இந்த கூழ் வைக்கும் போது கருவாடு எல்லாம் வைப்பாங்க. சில ஊர்கள்ல மாரியம்மனுக்கு அசைவ படையல் கூட போடுவாங்கன்னா ஆமா போடுவாங்கன்னு சொல்லலாம். உள்ளத சொன்னா சரிங்களாம்.
ம் ம்.
இவங்க புதுசு புதுசா சொல்லுவாங்க போல.
சரி, நீங்க இந்த டாபிக் சொல்லுங்க. தாலி கலந்து.
ஆமா, அந்த தாலி ஒருத்தங்க கலந்துட்டுன்னு சொல்லி ரொம்ப நேரமா கேட்டாங்க. கலந்துட்டு இல்லையா, கலந்தது கலந்ததாவே இருக்கட்டும். அம்பாள்கிட்ட சாமி பூஜை அறையில வச்சிருங்க. அதுக்கப்புறம் கொடி ஏறினதுக்கு அப்புறம் நீங்க வேஷம் கட்டுறதுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி, அதாவது நம்ம ரொம்ப வெளியெல்லாம் சுத்த மாட்டோம், காளிப்பறையிலே தான் இருப்போம், வீடு உண்டு காளிப்பறை உண்டுன்னு தான் இருப்பேங்கிற அந்த ஒரு 10 நாள்ல நீங்க கொடி ஏறின பிறகு போட்டுக்கிடுங்களேன். என்ன? ஆமா, இந்த மாலை கடைக்கார்ட்ட தான் நான் வந்து தாலியை கோர்த்து வாங்கிட்டு போனேன். அந்த பாசி மட்டும் வேணும்னு சொல்லி வாங்கியிருந்தேன். அண்ணாச்சி உட்கார்ந்துருக்காரா ஜம்முன்னு. ஆமா, அவரு 2 சிவப்பு பாசி போட்டு கொடுத்தாங்க.
என்ன தெரியுதோ போடா அன்னைக்கு தாலி நைட்டு போனாங்க.
தெரியுதா?
அங்க
நைட்டு போனாங்கல்ல.
என்ன கண்டுபிடிச்சாங்க.
நான் தான் ஞாபகம் வச்சிருக்காப்லையே, பரவாயில்லையே, சந்தோஷம்.
உள்ள போங்க.
ஆமா.
ஆ பாருங்க, பாருங்க.
அத வந்து சாமிட்ட வச்சிருக்கு. இது கை செய்யற இடம் தானே, அனுஷியான்னு போட்டு ஒரு ஸ்டிக்கர் அதுல ஒட்டி விட்டுருந்தாங்களே.
ஆமா, அந்த இருக்குல்ல.
இந்தா இருக்கு.
அந்த அந்த இதான் அதையும் ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்தனே. ஆனா இவங்க அங்க இருந்து இவங்க வாங்கி இங்க வச்சிருக்காங்களோ அப்போ?
அது தெரியலையேனே, கேட்கதான் செய்யணும்.
இது வேற ஒருத்தவங்க, வேற போலீஸ்காரங்க யாரோ முன்னாடி ஏதோ எடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ.
லீஸுக்கு எடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க போன வருஷமோ 3 வருஷமோ.
ஆமா. இது எப்படி நீ அங்கிருந்து வாங்கி வச்சு இங்க பண்றீங்களா இல்ல நம்மளே?
நாங்களே எல்லாமே ரெடி பண்ணோம். எல்லாமே நாங்களே எங்க ஓன் ரெடி.
சரி சரி.
கையில
அண்ணா, அது மாதிரி ஒரு சின்ன டவுட்டு. நம்ம மாங்கல்யம் போடும்போது காளி பூஜைக்கு தான் போடணுமா, இல்ல மாலை போடும்போதே போடணுமா?
யாரு முத்துக்குமார் கூட நின்ன தம்பியா கேக்கீங்க?
நான் தானே கேக்குறேன்.
ஏய், இவ்வளவு நேரம் அதான்ப்பா சொல்லிட்டு இருந்து பிறகு நீங்க கொடியேறுனப்ப
ஆள் இருந்தா கூட்டி வந்துருங்க, வியாபாரம்
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, பேசுங்க.
போடுங்க.
அண்ணா
ஆ.
செட்டாள் இருந்தா கூட்டி வாங்க, நம்ம கிட்ட வியாபாரம் வாங்க வாங்கண்ணா. மாலை.
கண்டிப்பா நான் அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுமே இந்த மாதிரி கோயில் பின்னாடி ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்க கிட்ட தான் மாத்துனேன்னு சொல்லி நம்ம பயல்கள்ட்ட எல்லாம் சொல்லியிருக்கு.
ஆ
வருவாங்க கண்டிப்பா.
சரி சரி.
நீங்க வேணா ஒண்ணுன்னா
ஆ சரி.
சரிண்ணா, சரி.
வேணா என்ன இருந்தாலும் சொல்லுங்க அண்ணா.
ஆ சரி அண்ணா.
ஆ.
உங்கள்கிட்ட என்ன ஏதாவது இருக்குன்னா சொல்லுங்க.
எல்லாம் தான் ஆகும் உங்களுக்கு.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
இல்ல கடையில உள்ள என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்றாங்கண்ணே.
அண்ணா அம்பாள் வாசல். ஆ சரி. ஆமா, கையெல்லாம் எப்படி ரிப்பேர் பண்ணணும்னா எவ்வளவு வரும் அப்படின்னு சொல்லுங்க.
அவ்வளவுதானே.
நிறைய சாமிமார்கள் ரிப்பேர் பண்ணணும்னு தான் கேட்காங்க. ஒரு சில கை
ஆமா, கை ரிப்பேர் பண்றது, சடை ரிப்பேர் பண்றது, இந்த மாதிரி தான் நிறைய பேர் கேக்குறாங்க. அது நீங்க எப்படி பண்ணுவீங்க? என்ன ரேட்ல கம்மி பண்ணி பண்ணுவீங்க?
கை வந்து அவன் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. நம்ம பழைய கைனாலும் தச்சு ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ. ஆ. இப்ப நான் இப்ப என்னென்ன பொருள்லாம் புதுசா இறக்கிருக்கீங்க அதெல்லாம் காட்டுங்க.
இப்ப நம்ம சாமிமாடி நம்ம பயல்கள்லாம் பச்சை கை வச்சிருக்கான், ஒரு பையன் ப்ளூ கை வச்சிருக்கான். ரெண்டு கைக்குமே சின்ன சின்ன வேலைகள் இருக்குன்னு நான் அது அங்கங்க கொஞ்சம்.
நம்மகிட்ட இந்த மாதிரி கண்மலர் இருக்கு.
அண்ணே, கண் மலர்றேன்.
ஓ, கண்மலர் செட்டும் வச்சிருக்காங்களோ? சில்வர் கலரு கோல்டு கலர்னு எல்லாரும் மாடல் இருக்கா?
கோல்டு
ஆல்ட்டா கோல்டு மட்டும் தானா?
கோல்டு இருக்கு, ஸ்டிக்கர் ஒட்டினது இருக்கு.
அது செட்டா எவ்வளவு வருது?
இது பார்த்தீங்கன்னா 350 ரூபா வரும்.
எது 350 ரூபா?
இந்த மாதிரி.
ஓ சரி சரி.
இது 350 ரூபா ஸ்டிக்கர் ஒட்டுனது.
இது 350 ஸ்டிக்கர் கொட்டினது. இது
இது வந்து 250 ரூபா வரும்.
250ண்ணே.
ஓ, சில்வர் கலர் 250 வருது.
250.
சரி சரி. ஓ, பல்லு எல்லாம் இப்ப இப்படி இந்த மாடல்ல தான் வருதோ?
இது உங்களுக்கு 350.
பல்லு இந்த மாடல்ல தான் இருக்கா? வேற மாடல் இல்லையா?
பல்லு நிறைய மாடல் இருக்கு. இந்த மாதிரி மாடல் இருக்கு.
ஆ ஆ ஆ இது பழைய மாடல்.
ஒரே
இந்த இது பழைய மாடல். சரி சரி.
எல்லா மாடலும் இருக்கு.
கடை எங்க இருக்கு?
கடை கோயில் பின்னாடி.
ஆ இல்ல, இந்த
இந்த இருக்கு.
கடை வந்து கோயில் பின்னாடி ஒரு சின்ன மரம் ஒண்ணு இருக்கு அந்த மரத்துல.
கடை எங்க இருக்குன்னா அம்பாளுடைய சன்னதிக்கு நேரா பின்னாடி நம்ம கடற்கரைக்கு போவோம் இல்லையா? அதுல இந்தா பாருங்க, அம்பாளுடைய சன்னதிக்கு நேரா பின்னாடி, அதாவது அங்கிருந்து நடந்து வாரோம் அப்படின்னு சொன்னா லெஃப்ட் சைடுல வரும் கடை.
ஆமா, லெஃப்ட் சைடுல இருக்கு.
அம்பாளுடைய சன்னதியில இருந்து லெஃப்ட் சைடுல. கோயில் கணேஷ்குமார் கோயிலை சுத்தி தான் இப்ப இந்த கடைக்கு வந்து நிக்காங்க. நீங்க வீடியோ பேர பாத்துருவீங்க, கோயிலுக்கு பின்னாடி முன்னாடி இருந்து தான் வந்திருக்காங்க. ஆமா.
அண்ணா சடை.
ஏ 5க்கு 5 கை என்ன விலை வருது? இந்த ஜடை பிச்சு பிச்சடை எத்தனை? 21ஆ 51ஆ?
அண்ணா இது எத்தனை?
இது 31 ஜடைண்ணா.
31ஆண்ணே.
31 ஜடை இது.
31 என்ன விலை வருது? டோப்பாவோட சேர்த்து.
31 ஜடை டப்பால வந்து 3900.
3900ண்ணே.
பரவாயில்லையா, நல்லா நியாயமான நியாயமான விலை சொல்லுதாங்க தம்பி.
இந்த சடையோட விலை வந்து 3000 ரூபாய். 31 ஜடை வந்து
ஆமா, நீங்க நேர்ல போய்.
என்னன்னா
ஆமா, 31 3000 சில்லறைங்கும் போது நியாயமான விலை தான்.
110 ரூபா தானே ஒரு கடைக்கு. 110. நம்ம கை எல்லாமே வாங்கினாங்கன்னா அதோட கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
அதாவது 31 ஜடை இது இருக்கு.
ஆமா, நீங்க நேர்ல போனீங்கன்னா கண்டிப்பா தம்பி குறைச்சே தருவாங்க.
ஒரு ஜடை வந்து 120 ரூபா போடுறீங்க.
பாத்துக்கிடுங்க.
இப்போ மொத்தம் 31 ஜடை இருக்கு.
ஆமா, அம்பாளுடைய சன்னதியிலே
900.
3900 ரூபா சொல்றாங்க.
பக்கத்திலேயே வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடலாம்.
நீங்க கூட மற்ற பொருட்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சேர்த்து ரேட்டு மொத்தமா சேர்த்து
எங்கேயும் அலைய தேவையில்ல.
எல்லாமே இந்த மண்டோடு ஐட்டம் எல்லாமே நம்ம ஹோல்சேலா வந்து ரேட்டு கம்மியாக தான் கொடுக்குறோம்.
ஏன்னா அந்த போட்டோ கிஷோர் நமக்கு என்ன கமெண்ட் ஹைட் ஆகி கிடக்கானா?
இந்த
அதே பழைய கமெண்ட்லயே கிடக்கான்.
அந்த மாதிரி மண்டோடு, இந்த மாதிரி மண்டோடெல்லாம்
ஆ சரி சரி.
எவ்வளோ அண்ணா?
650 ரூபா தான் வரும்.
மண்டோட மாலை 650 ரூபாயா?
இந்த மண்டபூர் மாலை வந்து 650 ரூபா.
ஓ சரி சரி.
இந்த சைஸ்.
இந்த இருக்குல்ல.
சரி, நல்லது.
இது 1100 ரூபா வரும்.
அண்ணா இது 1100 இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்?
சைஸ் கொஞ்சம் இருக்கு. இது பெரிய சைஸ், வாயெல்லாம் திறக்கும்.
இது வந்து மெட்டல் வந்து கிட்டத்தட்ட அந்த எலும்பு மாதிரியே இருக்கு இல்லையா?
வாய் திறக்குமா? திறந்து காட்டுங்க.
பிளாஸ்டிக்கா தான் இருக்கும்.
ஆமா
ஆனா
ஒரிஜினலா இருக்கும் இது பார்க்க.
பார்க்க கொஞ்சம் அந்த லுக் மாறுதுல்ல.
ஆமா.
அது கொஞ்சம் வேற மாதிரி இருந்தது.
இது 400 ரூபா.
ஆ
இந்த எல்லாமே 400.
பார்க்காங்களா? சரி சரி.
வீட்டுல 400 ரூபாயா?
அந்த மண்டபூர் மாலை எவ்வளவுங்க?
ஆ சரி சரி.
ஆமா, 400 ரூபா.
சூலாயுதத்திலிருந்து அனைத்து பொருட்களும் ஒரே இடத்துல வாங்கிடலாம் போலயே. எல்லாம் வச்சிருக்காங்களே.
பால் ஆஞ்சு ஆஞ்சு.
ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர்
ஆமா.
ஆ, இது என்ன ரேட் வருது? ஆஞ்சநேயர் பால்.
எது? இதான் கிரீடம். ஏ முத்துக்குமார், கிரீடம்லாம் இருக்கா எப்படி?
செல்ல மாடலுக்குள்ள எல்லாம் 650.
ஆமா, கிரீடம் இருக்கு. கிரீடம் என்ன ரேட் வருது?
இந்த செல்ல மாடலுக்குள்ள டவுசர் இதெல்லாம் இருக்கு.
ஆமா.
ஓ கிரீடம் என்ன இருக்குல்ல சைட்ல இருக்க.
இதுல வந்து 650 ரூபா வரும்.
சரி சரி.
அண்ணா 650 ரூபாயா?
எதை செட் ஆவானா?
சொலமா டவுசரு கிரீடம் இதெல்லாம் செட்டா 650 ரூபாயா?
650 ரூபா வரும்.
ஏ பரவாயில்லையேப்பா, 650 எல்லாம் பரவாயில்லையே, நல்ல நியாயமான விலை சொல்றாங்களே.
அதிகமான இருக்கு, நம்ம எல்லாமே கம்மி தான்.
ஆமா, கம்மியா தான் இருக்கு. சரி சரி.
இந்த வீடை வந்து தாராங்க தெரியும்.
இதுல வந்து இது 1800 அப்படி வரும்.
இது 1100 ரூபாயா?
ஆ ஆ இல்ல இந்த மாதிரி காளி வேடம் அம்மன் வேஷத்துக்குலாம் கிரீடம், அம்மன் கிரீடம் எவ்வளவு வருது?
இது அம்மன் கிரீடம்.
இந்த மாதிரி இந்த வந்து வெல்வெட் வந்து 1200 வரும்.
இப்ப நம்மகிட்ட இருக்கு பாருங்க.
அண்ணா 1200.
இந்த மாடல்ல ஒண்ணு காட்டுங்க பார்ப்போம்.
இந்த மாடல் காட்டுமா அண்ணன் காட்டுவாங்க.
என்ன இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி வேணுங்க
அது இந்த அடுக்கடுக்கா வச்சு மேல நாகம் வச்சிருக்கிற மாடல்ல. ஏ தம்பி கிஷோர் லைவ்ல இருக்கீங்க தானே? பூஜையில இருக்கியா?
அந்த மாதிரி மாடல்
கிரீடம் மாலை போட்டு அதுக்கு முந்தைய நாளே எடுத்து பூஜையில வச்சாச்சியா?
அண்ணா இந்தா இருக்கேன், இந்தா அண்ணே.
ம் ம்.
இது எவ்வளோண்ணா?
1200.
அண்ணா 1200 ரூபாயா?
ஓ இருக்கு.
1200 அந்த கிரீடம். அடுக்கடுக்கா வச்ச மாதிரி மேல நாகமும் இருக்கு.
சரி சரி சரி. நமக்கு கிரீடம் ஒண்ணு பார்க்கணும் பாத்துக்க.
பார்த்தாலே நல்லா தெரியும்.
வாரேன் கடைக்கு வந்து தம்பிட்ட விசாரிச்சு ஒண்ணு வாங்கிருவோம் அப்போ. ஏன்னா
சரி சரி. ம்.
அந்த மாதிரி கிரீடமும் இருக்கு.
சரி.
இந்தா இருக்குல்ல.
அந்த மஞ்சள்
இது எவ்வளோண்ணா வருது?
இது 500 போடும்.
இந்த மாதிரி இது கொஞ்சம் கிராண்டா இருக்கு. இது எவ்வளவு வருது?
இது எவ்வளோ?
1300. அதோட 100 ரூபா கூடயாண்ணா.
ஓ சரி சரி. இல்ல இதுல கொஞ்சம் ரெட்டுன்னா அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே சொன்னா மாத்தி தருவாங்களா? அந்த மாதிரி
மாத்திடலாம்.
இல்ல இது மாதிரி மென்ஷன் வரணும், 2 நாள் வரணும்.
கொஞ்சம் இது கொஞ்சம் எல்லோ கலர் பூசுறவங்களுக்கு செட் ஆகும்.
கஸ்டமைஸ் பண்ணலாமா? நம்ம பிடிச்ச கலர் நம்ம மாத்துறோம்.
அண்ணா என்ன 2 நாள்ல ரெட்டு வருமா?
ஓ வருமாமோ? சரி சரி சரி.
ஆமா.
அப்போ நம்ம அடுத்த ரவுண்டு கோயிலுக்கு வரும்போது கடையை ஒரு விசிட் பண்ணிட்டு எனக்கு கிரீடம் வாங்கணும் கட்டாயம். ஏன்னா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் கடல்ல வச்சாதான் புதுசு வாங்குவோம்னு சொல்லி வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி சரி. சரி சரி.
ஆமா. இந்த செட்டு எவ்வளோ? தாலி கயிறு அந்த பாசி திருமாங்கல்யம் எல்லாம் சேர்ந்தாப்புல எவ்வளோ? அன்னைக்கு ஒருத்தங்க கேட்டாங்கன்னா.
ஏய் எவ்வளோ? ஆ 50 ரூபாயாண்ணே.
ஓ 50? சரி சரி. அதான் என்கிட்ட யாரோ கேட்டாங்க, தெரியல வேணா நான் பாசி மட்டும் தான் மாத்தினேன், 40 ரூபா கேட்டாங்க அப்படின்னு சொன்னேன். ஓ சரி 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 தம்பி.
சரி சரி.
அப்போ லைவை முடிச்சுக்கிடுமா?
சரிண்ணே, சரி அப்ப நம்ம கிளம்புவோம். ஆ சரிண்ணே.
எப்படி?
சரி அதான் கிளம்புவோம்.
சரி அப்போ சந்தோஷம். எல்லாருக்கும் சேர்த்து அம்பாள்கிட்ட வேண்டிட்டு வாங்க.
சரிண்ணே.
மீண்டும் ஒரு முறை போய்
ஆமா.
அம்பாள் வாசல்ல நின்று கும்பிட்டுட்டு வந்துருங்க. எல்லாருக்கும் தசரா திருவிழா சிறப்பா நடக்கட்டும். இந்த வேலை சீக்கிரம் முடிஞ்சு பக்தர்களுக்கு இடையூறு இல்லாதபடி நடத்தி தாமான்னு வேண்டிட்டு வாங்க தம்பி.
சரிண்ணே சரி. நைட்டு சபரிமலைக்கு போறேன், நல்லபடியா போயிட்டு வரேன்.
சந்தோஷம், சிறப்பா போயிட்டு வா. ஐயனுடைய அருளால அவனே அப்படியே பிடிச்சு இழுத்து தூக்கி கொண்டு தரிசனம் தந்துட்டு கூப்பிட்டு வந்துருவாரு, கவலைப்படாத.
ஆமா. ஆ ஆ.
எப்படி? ஆமா. என்ன நீ வந்து அதுதான் சரியில்லை. ஒரு வாரம் முன்னாடியே சொன்னாதான் திட்டமிட முடியும்.
நம்ம
நாளைக்கு போறேன்ட்டு இன்னைக்கு வாரியலான்னு கேக்குறது இது உப்புக்கு கேக்குற மாதிரி.
ம்.
சரி, நமக்குன்னு ஐயன் என்னைக்கு வச்சிருக்காரோ அன்னைக்கு சபரிமலை சுவாமி தரிசனம் நடக்கும், நடத்தி தருவார்.
ஆமா.
ஆமா.
பகவான்கிட்ட சொல்லிட்டு வந்துருந்தேன், சிவன் கூப்பிடுங்கன்னு.
என்ன அவர்தான் நான் சொல்லி வச்சிருக்கேனே, என்னைய கூப்பிடுங்க ஐயான்ட்டு. நீ என்ன சொல்றது?
என்ன சொல்லி வைப்போம், நம்ம நேர்ல போறோம்ல.
சொல்லிட்டு வாடா. தமாசுக்கு சொல்றேன், சொல்லிட்டு வா. ஆமா அண்ணே ரொம்ப நாளா கடந்து வரணும் வரணுங்காரு, என்னன்னு பார்த்து அட்டண்டன்ஸ் போட்டு தேதி போட்டு வைங்க, அண்ணனுக்கு ஒரு தேதியை போட்டு வைங்கன்னு.
சரிண்ணே சரிண்ணே.
சரி அப்ப ரொம்ப நன்றி.
அந்த ஆ சரி.
லைவ்ல வந்த நம்ம பிள்ளைகள் அனைவருக்கும் நன்றி.
ஆ சரி.
ஏன்னா பூஜையை வச்சுட்டு
ஆ சரி.
விரதம் சாப்பாடை சாப்பிடுவோம். என்ன?
என்ன ஏமா வைக்கட்டும்.
சரி அப்ப வைக்கட்டா தம்பி?
ஆ சரிண்ணே சரிண்ணே.
ம்.